Hi guys, welcome to Mokshi Talks. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் இரண்டே தினங்கள் தான் இருக்கு ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்கு. இரண்டாவது போட்டியில சென்னையும் மும்பையும் களமிறங்க இருக்காங்க. முதல் போட்டியில ஹர்திக் பாண்டியா விளையாட மாட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்க காரணத்தினால முதல் போட்டி சூரியகுமார் யாதவ் தலைமையில தான் களமிறங்க இருக்கிறது சென்னையை எதிர்த்து. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய போட்டிகளில் ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனா செயல்படுவார் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த முதல் போட்டியில சென்னையை எதிர்த்து சூரியகுமார் யாதவ் தலைமையில களமிறங்க போற பிளேயிங் லெவன் அணியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஏற்கனவே சூரியகுமார் யாதவ் தலைமையில இந்திய அணி மிக சிறப்பாக விளையாண்டு கொண்டு வருகிறது. இந்த நிலைமையில மும்பை அணிக்கு சூரியகுமார் யாதவ் நிரந்தர கேப்டனா நியமிக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா Hardik Pandya batting and bowling இரண்டிலையும் தலை சிறந்து விளங்குறார் அப்படிங்கிறதுனால, அவர் ஏற்கனவே குஜராத் டைட்டான்ஸ் அணிக்கு கோப்பையை வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதுனாலையும் அவர் மீது அதிக நம்பிக்கை mumbai indians நிர்வாகம் வைத்திருக்கிறது. அதன் காரணமா மும்பை இந்தியன்ஸுக்கு ஹர்திக் பாண்டியா தான் நிரந்தர கேப்டனா இருப்பார் அப்படின்னும் mumbai indians நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. முதல் போட்டியில மட்டும்தான் ஹர்திக் பாண்டியா விளையாட மாட்டாரு. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அனைத்து போட்டிகளுமே ஹர்திக் பாண்டியா தலைமையில தான் நடைபெற இருக்கிறது. இந்த முதல் போட்டியில சூரியகுமார் யாதவ் தலைமையில களமிறங்க போற இந்திய அணி இவங்க தான். வழக்கமா ரோஹித் சர்மா கேப்டனா இந்த போட்டியில செயல்படலை அப்படின்னாலும் அவர் ஒரு வீரரா இந்த mumbai indians அணியில தொடர்ந்து செயல்படுவார். அப்படிங்கிறதுனால ரோஹித் சர்மா ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் அவரோட ரியான் ரிகல்டன் விக்கெட் கீப்பர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் mumbai indians அணிக்காக விளையாட இருக்காரு. அவர் களமிறங்குறாரு. ஒன் டவுன் இடத்துல அதிரடி பேட்ஸ்மேன் திலக் வர்மா, டூ டவுன் இடத்துல சூரியகுமார் யாதவ், அஞ்சாவது இடத்துல will Jacks, ஆறாவது இடத்துல பெவோன் ஜேக்கப்ஸ், ஏழாவது இடத்துல நமன் தீர், எட்டாவது இடத்துல இந்த ஆண்டு சிஎஸ்கே அணியில இருந்து தவிர்க்கப்பட்டு mumbai indians அணிக்கு எடுக்கப்பட்ட மிட்சல் சாண்ட்னர் களமிறங்குறாரு. ஒன்பதாவது இடத்துல டாப்ஸி இல்லைனா ஜோப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா களமிறங்குவாருங்க. பத்தாவது இடத்துல முஜிப் உர் ரஹ்மானும் பதினோராவது இடத்துல கரண் சர்மாவும் களமிறங்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணி தான் இங்கிலாந்து சிஎஸ்கே அணிக்கு எதிராக முதல் போட்டியில சென்னை மைதானத்துல களமிறங்க இருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோல மும்பை எதிர்த்து களமிறங்கக்கூடிய சிஎஸ்கே உடைய அந்த பிளேயிங் லெவன், உறுதி செய்யப்பட்ட பிளேயிங் லெவனை அடுத்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.